என்ன சத்தம் இந்த நேரம்? குயிலின் ஒலியா? என்ன சத்தம் இந்த நேரம்? நதியின் ஒலியா? கிளிகள் முத்தம் தருதா? அதனால் சத்தம் வருதா? அடடா, என்ன சத்தம் இந்த நேரம்? குயிலின் ஒலியா? கண்ணுக்குள் முத்தத்தின் ஈரம் அது காயவில்லையே. கண்களில் ஏன் இந்த கண்ணீர்? அது யாராலே? கன்னியின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லையே. காதலன் மடியில் பூத்தால் ஒரு பூ போலே. மன்னவனே, உன் விழியால் பெண் விழியை மூடு. ஆதரவாய் சாய்த்து விட்டால் ஆரிரரோ பாடு. ஆரிரரோ, இவர் யார் எவரோ, பதில் சொல்வார் யாரோ? என்ன சத்தம் இந்த நேரம்? குயிலின் ஒலியா? என்ன சத்தம் இந்த நேரம்? நதியின் ஒலியா? கிளிகள் முத்தம் தருதா? அதனால் சத்தம் வருதா? அடடா, என்ன சத்தம் இந்த நேரம்? குயிலின்.